வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் எல் கார்த்திகா, Sukalayam-Siddha-Careலிருந்து. தினம் ஒரு மருத்துவ மூலிகை அப்படிங்கிற தொடரில் இரண்டாவதா இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூலிகை என்னன்னா இம்பூறல். இம்பூறலோட அறிவியல் பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா oldenlandia unbellata அப்படிங்கிறதா இதனுடைய அறிவியல் பெயர். இது ஒரு ரொம்ப முக்கியமான மூலிகையா வந்து பார்க்கப்படுது. ஒரு பழமொழி வந்து இருக்கு, அதாவது என்னன்னா இம்பூறல் காணாது ரத்தங்கக்கி செத்தானே அப்படின்னு சொல்லிட்டு சட்டை முனியோட புத்தகத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இம்பூறல் மூலிகையோட முக்கியமான குணம் வந்து என்னன்னா ரத்தப்போக்கை வந்து நிறுத்தும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய புத்தகத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் ரத்தப்போக்கை நிறுத்தும் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய வயிறு எரிச்சல், வயிற்றுல வந்து உள்ள நடக்கக்கூடிய இன்டர்னல் ப்ளீடிங்ஸ் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை, அதை வந்து நிறுத்தக்கூடிய திறன் வந்து இந்த இம்பூறல் மூலிகைக்கு வந்து இருக்குது. அதனால வயிற்று புண் இருக்கிறவங்க டெய்லியும் வந்து ஒரு ஸ்பூன் இம்பூறல் பொடியை பால் சேர்த்து எடுத்துட்டு வரலாம். இல்லைன்னா இம்பூறல் பொடியை வந்து தினமும் வந்து ஒரு ஸ்பூன் சுடுதண்ணியில கலந்து எடுத்துட்டு வரலாம். இதை நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய வயிற்று புண்கள் வந்து ஆறும். உள்ள வந்து இருக்கக்கூடிய ரொம்ப புண்ணாகி சில பேருக்கு வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து ரத்த கசிவு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இம்பூறல் மூலிகை வந்து ரொம்ப பயன்படும். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு மலச்சிக்கல் பிரச்சனையும் அதனால வந்து உள்ள இன்டர்னல் ப்ளீடிங் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இன்டர்னல் பைல்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த இம்பூறல் பொடியை வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துட்டு வரலாம். இம்பூறல் வந்து மாத்திரை வடிவத்திலையும் வந்து கிடைக்குது. இதை நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாவே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய புண்கள் எல்லாமே வந்து ஆறும். உள்ள நடக்கக்கூடிய ரத்த ரத்தப்போக்கு, அதாவது வந்து ப்ளீடிங் வந்து அதிகமா போயிட்டு இருக்கு அப்படின்னா அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய திறன் வந்து இந்த இம்பூறல் மூலிகைக்கு வந்து இருக்கு. நன்றி.